அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் திருக்குவளை. இக்கோவில் திருவாரூரிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 123வது தலம் ஆகும். பிரம்மா தனது சாபம் நீங்க பிரம்ம தீர்த்தம் அமைத்து நீராடி மணலால் லிங்கம் அமைத்து வழிபட்டு சாபம் நீங்கிய தலம். இதனால் இறைவன் பெயர் பிரம்மபுரீஸ்வரர். இக்கோவில் கிபி 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. கோச்செங்கோட் சோழனால் கட்டப்பட்ட மாட கோயில்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இந்த கோவில் பிற்கால சோழர்களாலும் பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் மற்றும் நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் புனரமைக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாட்டிலிருந்து முதலாம் ராஜேந்திர சோழனால் கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படும் மரகத லிங்கம் இந்த கோவிலில் உள்ளது. ஓம் நம சிவாய.